Immanuel. So இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, மாங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த சிலை ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். மாங்குடி அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த ஒரு சிற்பம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த மாங்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து பழமையான சிற்பம் ஒன்று இருக்குது. இந்த சிற்பத்தை ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த சிற்பம் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முற்கால பாண்டியர் மன்னர் காலத்தை சேர்ந்த சிற்பம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிற்பம் வந்து மொத்தத்தில் மூணு அடி உயரமும் ஒன்றரை அடி அகலமும் இருக்கிற ஒரு சிற்பமாக இருக்குது. இந்த சிற்பம் வந்து தலை இல்லாமல் ஒரு முழுக்களால் செஞ்சப்பட்ட சிற்பமாக இருக்குது. இந்த சிற்பத்தோட வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, இந்த சிற்பத்தோட கழுத்தில் முத்து மாலையும் இடது கரெக்டாக வந்து இடது தோளில் இருந்து வலது இடுப்பு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டை ஒரு பட்டையான முப்பரி நூல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வலது கையில் வந்து தாமரையும் இடது கையில் வந்து தொடை நின்ன மாதிரியும் வந்து அந்த சிலை வந்து இருக்குது. அப்புறம் வந்து தொடையில் இருந்து இடைக்கச்சை வந்து இடைக்கச்சைனா இடுப்பு கீழே இருக்கிற ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து தொடை கொண்டை கொண்டைக்கால் வரைக்கும் இருக்கிற மாதிரி வந்து இந்த சிலை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சிலைகளில் வந்து கையில் வந்து வளையலும் காலில் வந்து அணிகலனும் இருக்கிற மாதிரி இந்த சிற்பம் வந்து வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா நின்ற நிலையில் இருக்குது, கோமுகி நிலையில் வந்து இந்த சிற்பம் வந்து இருக்குது. இந்த சிற்பத்தோட தலை வந்து உடைஞ்சு போன நிலையில் வந்து கடந்திருக்கு. அந்த அதுக்கு பின்னாடி வந்து சிற்பத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தலை நாகர் சிற்பமும் வந்து சிதைஞ்ச நிலையில் வந்து கடந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது வந்து முற்கால பாண்டியர் காலத்தை சார்ந்த கோவில் ஒன்று இந்த பகுதியில் இருந்திருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளருக்கு வந்து தெரிய வந்திருக்கு. சிலை வந்து எதை பற்றின சிலைன்னு கேட்டிங்கன்னா கசனவரோட சிலை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கசனுங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் வந்து மச்ச புராணம் அப்புறம் வந்து அக்னி புராணங்கிற ரெண்டு ப ரெண்டு பகுதியிலையும் வந்து இவர் இருப்பார். இந்த கசனுங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவர்களோட குருவான பிரஜாதிபதியோட மகன் தான் அந்த கசனுங்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அசுரர்களோட குருவான சுக்கராச்சாரியர்கிட்ட வந்து இறந்தவர்களை வந்து உயிரோட கொண்டு வர சிரஞ்சீவி மந்திரத்தை வந்து கற்றுக்கிறதுக்காண்டி இருந்து போவார். அவரோட குருகுலத்திலே வந்து தங்கியிருப்பார். தங்கியிருந்து பிரம்மச்சாரியாக இருக்கும்போது சுக்கராச்சாரியோட மகளான தேவயானி மே தேவயானிக்கு வந்து இவர் மேலே வந்து காதல் வரும். கசன மேலே காதல் வந்ததுக்கப்புறம் இவர் வந்து சிரஞ்சீவி மந்திரத்தை வந்து க கற்றுக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்களை வந்து இவர் வந்து கொல்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து எதுக்காண்டி அனுப்பி வைக்கப்பட்டார்னா சிரஞ்சீவி மந்திரத்தை கற்றது மூலமாக தேவர்களை வந்து உயிரோடு எழுப்ப முடியும், சண்டையில் வந்து இறந்து போன தேவர்களை வந்து உயிரோடு எழுப்ப முடியுங்கிற காரணத்துக்காண்டி வந்து இவர் வந்து அனுப்பியிருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இவரை வந்து கொல்ல வந்து ரொம்ப நேரம் முயற்சி பண்ணுவாங்க. அப்போ வந்து தேவயானை வந்து தடுத்துருவாங்க பல நேரத்தில். ஒரு நேரத்தில் வந்து அசுரர்கள் வந்து இவரை கொன்று இவரை வந்து சாம்பலில் கரைச்சி வந்து சோமபானத்தில் கலக்கி வந்து இவர் யாருக்கிட்ட வந்து சிரஞ்சீவி மந்திரத்தை கற்றுக்க வந்தாரோ அந்த குருவான சுக்கராச்சாரியர்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து சுக்கராச்சாரியர் வந்து குடிச்சிருவார். குடிச்சதுக்கப்புறம் வந்து கசனை காணுமேன்னு தேடும் போது இவர் வந்து தன்னோட மந்திர சக்தியால் கசனம் எங்கே இருக்கான்னு பார்க்கும்போது அவர் வயிற்றுக்குள்ளே இருக்காருன்னு தெரியும். ஏன்னா அந்த அவரோட கசனை வந்து கொன்று அவரை வந்து எரிச்சு அந்த சாம்பலை வந்து வந்து சோமபானத்தை கலந்து விட்டு கொடுத்ததுனால வந்து இவர் தெரிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கேன்னு சொல்லும்போது சிரஞ்சீவி மந்திரத்தை வச்சு வந்து அவர் உயிரோட கொண்டு வருவார். உயிரோட கொண்டு வந்ததுக்கப்புறம் சுக்கராச்சாரியோட வயிற்று கிழிச்சு வந்து கசனை வெளியே வருவார். வெளியே வந்ததுக்கப்புறம் கசனை வந்து என்ன பண்ணுவார்னா அதே சிரஞ்சீவி மந்திரத்தை உபயோகித்து வந்து சுக்கராச்சாரியை வந்து உயிரோடு எழுப்புவார். இது மொத்தமாக க கற்றுக்கிட்டு க கிளம்புற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவயானை வந்து வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து உயிரை காப்பாற்றிருக்கேன், நான் காதலிக்கிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கசனை சொல்லுவார், நான் வந்து உங்கள் அப்பாவோட வயிற்றுலேருந்து கிழிச்சு வெளியே வந்தேன், அதனால் வந்து உங்கள் அப்பாவோட உங்கள் அப்பா கிட்ட இருந்து நான் பிறந்தவன் ஆகிறேன், அதனால் எனக்கு சகோதரி அப்படின்னு சொல்லும்போது தேவனை கோவப்பட்டு இந்த மந்திரம் வந்து நீ எப்பவுமே உபயோகப்படுத்தவே முடியாது அப்படின்னு சாமி விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கசன அவரோட வந்து அந்த கதையை வந்து அந்த மகாபாரதத்தில் வந்து முடியும். இது வந்து அக்னி புராணம் அப்புறம் மச்ச புராணத்தில் வந்து இவரோட கதை வந்து மகாபாரதத்தில் இருக்கும். ஸோ இவரோட சிலை தான் வந்து இந்த மச்சக்குடி அப்படிங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இது வந்து ஆய்வாளருக்கு ரொம்ப வியப்பான விஷயமா கிடச்சிருக்கு. இது மாதிரி அபூர்வமான பாண்டிய காலத்தை சார்ந்த சிற்பம் வந்து இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும்னு ஆய்வாளர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இந்த ப இந்த சிற்பத்தை வந்து பாதுகாக்குங்கிறது ஆய்வாளர்களோட ஒரு கருத்தை கருத்தாக இருக்குன்னு சொல்லப்படுது. இதான் வந்து மாங்குடி அப்படிங்கிற ஊரில் கிடைச்ச பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த சிற்பத்தோட வரலாறு. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.